ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க மீன் கழுகுகள் கடல் இனத்தைச் சேர்ந்தவை. இவை ஆப்பிரிக்காவின் குரல் என்று செல்லப்பெயர் பெற்ற ஆப்பிரிக்க மீன் கழுகுகள். ஆப்பிரிக்காவின் நன்னீர் ஏரிகளில் காணப்படும் தனித்துவமான பறவைகளுள் இவையும் ஒன்றாகும். இந்த பெரிய கழுகு குறிப்பிடத்தக்க நீர்நிலைகளுக்கு அருகில் ஏராளமான உணவுகளுடன் வாழ்கிறது. அதன் எல்லை கண்டம் முழுவதும் வெகு தொலைவில் உள்ளது. ஜாம்பியா, ஜிம்பாப்வே மற்றும் தெற்கு சூடான் ஆகிய மூன்று நாடுகளுக்கு இது தேசிய பறவையாகும். அவர்கள் ஒரு பண்டைய கடல் கழுகு பரம்பரையின் வழித்தோன்றல்கள். அவர்களின் கால்கள் கடினமான உள்ளங்கால்களைக் கொண்டுள்ளன. எனவே வழுக்கும் மீன்கள் வெளியேறாது. பாம்புகள் இதன் முட்டைகளை திருட விரும்புகின்றன. ஆப்பிரிக்க மீன் கழுகு ஆப்பிரிக்கக் கண்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில், சஹாரா பாலைவனத்தின் தெற்கே பெரிய ஏரிகளைச் சுற்றியுள்ள பல பகுதிகளில் இந்த கழுகு காணப்படுகின்றது. குறிப்பாக விக்டோரியா ஏரி, பிளவு பள்ளத்தாக்கு ஏரிகள், மலாவி ஏரி, ஆரஞ்சு நதி மற்றும் ஒகாவாங்கோ டெல்டாவைச் சுற்றியுள்ள பெரிய தொகையில் நீங்கள் அவற்றைக் காணலாம். ஆறுகள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், தடாகங்கள், சதுப்பு நிலங்கள், மழைக்காடுகள் மற்றும் கடற்கரையோரங்களை ஒட்டிய பாலைவனங்களுக்கு அருகில் இந்த பறவைகளை பார்க்க முடியும். இந்த கழுகு எல்லா காலமும் அதன் வாழ்விடத்தில் இருக்கும் மற்றும் அவை தினசரி, அதாவது பகலில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆப்பிரிக்க மீன் கழுகுகள் உகாண்டா, தென்னாப்பிரிக்கா, ருவாண்டா, ஜிம்பாப்வே மற்றும் ஜாம்பியா உட்பட உலகம் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் காணப்படுகின்றன. ஆப்பிரிக்க மீன் கழுகு ஹாலியாயீட்டஸ் இனத்தைச் சேர்ந்தது. இது உலகின் பழமையான பறவை இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதன் வரலாறு சுமார் 12 முதல் 16 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மியோசீன் காலத்தில் தோன்றியவை என்று விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். தற்கால வங்காள விரிகுடாவை ஒட்டிய பரந்த, ஆழமற்ற நீரின் பரப்பில் தற்கால ஹாலியாயீட்டஸின் மூதாதையர் வாழ்ந்ததாகவும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த பறவைக் குடும்பத்தின் வரலாறு வடாபிரிக்காவில் உள்ள ஒலிகோசீனுக்கு இன்னும் பின்னோக்கிச் செல்லக்கூடும். அங்கு இன்னும் முந்தைய வடிவத்தின் புதைபடிவ ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது இன்று அதன் சந்ததியினரைப் போலவே இருப்பதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். பெரியவர்கள் பழுப்பு நிற உடல்கள், வெள்ளை தலைகள் மற்றும் கருப்பு இறக்கைகளுடன் ஒரு தனித்துவமான தோற்றத்தைக் கொண்டுள்ளனர். அதன் மார்பகம் மற்றும் வால் ஆகியவை பனி வெள்ளை நிறத்தில், இறகு இல்லாத மஞ்சள் முகம் மற்றும் அடர் பழுப்பு நிற கண்களைக் கொண்டுள்ளன. பெண்கள் 3 முதல் 4 கிலோ வரை எடையும் 8 அடி இறக்கைகளும் கொண்டவை.
ஆண்களின் எடை 2 முதல் 2.5 கிலோவும் 6.6 அடி இறக்கைகளையும் கொண்டவை. இந்த பறவைகள் ஜோடிகளாக வாழ்கின்றன மற்றும் மரங்களின் மேல் தங்கள் இரைக்காக காத்திருக்கின்றன. பின்னர் கீழே வந்து அவற்றின் கிளைக்கு திரும்புவதற்கு முன்பு வேகமாக மீன்களை பிடிக்கின்றன. மற்ற பறவை இனங்களிலிருந்து உணவை திருடும் நடைமுறையையும் அவை கொண்டுள்ளன. அதன் உணவில் மீன், ஊர்வன, பாலூட்டிகள் மற்றும் பிற பறவைகள் அடங்கும். நன்றி.